ஒரு ஆளு மிகப்பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள வரான். ஆனா அவன் பாக்கெட்ல கொஞ்சம் கூட காசு இல்ல. அசால்ட்டா வந்து உட்காந்து பெரிய டிஷ் ஆர்டர் பண்றான். பாக்கறதுக்கு வேணா ரிச்சா தெரியறான், ஆனா அவன் கிட்ட சுத்தமா காசு இல்ல. கூடவே விலை அதிகமா இருக்க ஒயினையும் வாங்கி குடிக்கிறான். அதுக்கப்புறம் அவனுக்கான டிஷ்ஷையும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதுல இருக்க கறியை தொட்டு பாக்குறான். அவனுக்கு சில்னஸ் ஃபீல் ஆகுது. இது மேல மட்டும் தான் குக் பண்ணிருக்காங்க, உள்ள ஜில்லுன்னு தான் இருக்குன்னு சொன்ன உடனே வெயிட்டர் அதை எடுத்துட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் குக் பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாரு. இந்த முறை அதை தொட்டு கூட பார்க்காம இது இன்னும் வேகல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த வெயிட்டர் எடுத்துட்டு போக சொல்லிடுறாரு. அந்த வெயிட்டரும் என்ன பண்றதுன்னு தெரியாம சாப்பாடை திரும்பி எடுத்துட்டு போயிடுறாரு. செஃப் கிட்ட போய் சொன்னதுக்கு அப்புறம் அவர் புதுசா ரெடி பண்ணி தர்றாரு. அதையும் இந்த ஆள் தொட்டு பார்த்துட்டு வேணான்னு சொல்லிடுறான். உடனே யார் சமைச்சாங்களோ அவங்கள வர சொல்றான். அந்த செஃப்பும் வந்து இவன்கிட்ட பேசுறான். அந்த பணக்கார மாதிரி வேஷம் போட்டிருக்காளு, உனக்கு சமைக்கவே தெரியலன்னு செஃப்பை பார்த்து சொல்றான். நான் வேணா உனக்கு சமைக்க சொல்லி தரட்டான்னு சொல்லி கேக்குறான். உடனே செஃப் அவனை கிச்சனுக்கு கூட்டிட்டு போறாரு. அங்க போன உடனே இவனோட சமையல் வேலையை ஆரம்பிக்கிறான். ஆக்சுவலா இவன் பணக்காரன்லாம் கிடையாது, சமைக்கிற ஆள் தான். இவன் சமைச்சதை சாப்பிட்ட உடனே செஃப்பே ஷாக் ஆகுறாரு.